இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு 26வது அதிகாரம் 33வது வசனம். பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒருக்காலும் இடறல் அடையேன் என்றான். பேதுரு இயேசுவா பார்த்து சொல்கிறாரு, எல்லாரும் உங்கள் நிமித்தம் இடறல் அடைஞ்சாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களை என்றைக்குமே என்ன செய்ய மாட்டேன், இடறல் அடையவே மாட்டேன், உங்களை நான் வந்து மறுதளிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறாரு. உடனே இயேசுவா சொல்கிறாங்க, இல்லை, இந்த சேவல் கூவுறதற்கு முன்னதாகவே என்ன நீ மூன்று தடவை என்ன செய்வாங்க, மறுதளிப்பாய் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா சூழ்நிலைகள் வந்தாலும் நான் ஏசப்பாவை மறுதளிக்க மாட்டேன், ஏசப்பா எந்த பிரச்சனை வரட்டும், எவ்வளோ பாடுகள் வரட்டும், நான் உங்களை மறுதளிக்கவே மாட்டேன், நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில சூழ்நிலைகள் நம்மளை தாண்டிலும் அதிகமான பிரச்சனை வரும்போது நம்ம என்ன சொல்லிடுறோம், பா நான் இவ்வளோ ஜபிச்சிட்டேன், இவ்வளோ போராடிட்டேன், இசப்பா எனக்கு இதுக்கு பதிலே தரலையே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடறோம், சில நேரங்களில் மறுதளிச்சிருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாதபடிக்கு ஏசப்பாவை மறுதளிக்காதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை இந்த நாட்களில் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.